குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. பாபாவுக்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாராதனை, தீபாரதி. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. திரவியப்பொடி அபிஷேகம், திரவியப்பொடி அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. திரவியப்பொடி அபிஷேகம், திரவியப்பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம். சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம். தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஆமா. சும்மாரு ஐயா, டென்ஷன் பண்ணாத. ஏ ஐயா, டென்ஷன் பண்ணாத, சும்மாரு.
பாபாவுக்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். இந்த கருவறையில் நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை.
நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். குருராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நீங்களே பாபாவிற்கு பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே உங்களுடைய கரங்களினால் பாலாபிஷேகம் செய்யலாம். சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். புரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம்.
ஆஹா,
நேராக வரும், நீங்கள் என்ன இப்படி வளைஞ்சு?
அவங்களும் பார்க்கணும்ல அபிஷேகத்தை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். மாதிரிமங்கலம் சிவராமபுரம், மாதிரிமங்கலம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லலாமா?
ஆஞ்சநேயர் தெரியலையே எனக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியல, தெரியலையே என்ன சொல்கிறாருன்னு சொல்லுங்களேன்.
இல்லை, நான் சொல்லலாமாண்ணா?
வேகமாக வருமா?
அடக்கி சொல்லணுமா வேகமாக சொல்லணுமா?
அடங்கியமாக சொல்லி கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
வேகமாக சொல்லலாமா? ஓம் நமோ ஹரி ராமதூத ஆஞ்சநேயா இது போல பராகிரமசோரா அண்டரண்ட பகிரண்ட சண்ட பிரசண்ட உத்தண்ட கோலா கலா அகோர சத்ரு சம்கார வரமருள் கிருபாதயாலா சிவசிவ யோகாசன பிரியா வாயுகுமாரா சீதாலட்சுமி சீதே சீதேசாய பராகிரம ஸ்வரூபா ஓம்காரா அம்காரா கிரீம்காரா சஞ்சீவிராய சர்வமோட்சகாரண சகரசராம அலங்கிருத பூஷண குரும வரப்பிரசாத அனுகூல பிருண்டகால ருத்ரபுத்தி விசா சுத்த சுசீகர சுக்குதன குணசீலா அமிர்த கலைஞான பரமாத்மா பாப விமோசனா பம் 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 ரா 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 ரீ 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 ரூ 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 நமச்சிவாயா ஹனுமந்தா வசி வசி சுவாகா.
சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கற்றுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆனால் அதெல்லாம் வேணாம்.
அது சரி, நான் என்ன செய்யறது? கொஞ்சம் பாக்கியம் இருந்தால் கிடைக்கும்.
சிறுவர்களும் இங்கே அபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கே அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
முன்னூறும் கவலை எல்லாம் கடிதில் நீங்க செய்வாய், பொன்னூறு மனதில் இன்பம் பொழுந்திட கருணை செய்வாய், எண்ணூறும் எண்ணமெல்லாம் ஈடேற்றி காக்க என்றும் எண்ணினால் தோன்றும் செல்வாய் இடுக்கனே இன்றி காக்க.
குரு வாழ்க, குருவே துணை.
கண்ணுறும் கவலையெல்லாம் கடுதினில் நீங்க செய்வாய், பொன்னுறும் மனமில் பொழுதிட கருணை செய்வாய், எண்ணுறும் எண்ணமெல்லாம் ஈடேற்றி காக்க என்றும் எண்ணினால் தோன்றும் செல்வம் இடுக்கணே இன்றி காக்க. அது சரி, அது அவங்க ஆண்டவனுடைய சித்தம்.
சாய்ராம்.
போனாலும் சரி, நம்ம சொல்ல வேண்டியது
சமயத்தில் நம்ம பேசுகிறது, நான் பேசுகிறதே கிடைக்காது. இல்லை பாட்டை ரைஸை தூக்கிட்டு விட்ருவாங்க.
சரி.
குருவாழ்க, குருவே துணை. ராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க, குருவே துணை.
நான் வந்து பகவான் ராகவேந்திர சுவாமி சிவ நிறைய தொண்டு செஞ்சுட்டு
உட்காந்துருக்காரு.
உட்காந்து பேசிட்டு கோபி அங்கே தான் நிற்கிறான். வந்து.
இதுதான் கிளைகள் 3 இருக்குது போல இருக்கு. திருவாரூர், கோயம்புத்தூர் இன்னொன்று. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததுக்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்த பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். சீரடி. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. அதுக்காட்டி இது மறைச்சிக்கிங்க. என்ன பண்ணுறது? கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம்.